கார்த்திக் ரேவதி சீரியலில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆஸ்திரேலியா போகிறதுக்காக எல்லா தேவையான பொருளெல்லாம் வாங்கணும்னு ரேவதி சொல்கிறாங்க. சரி வா, வேணுங்கிற பொருளெல்லாம் நான் வாங்கி தரேன்னு சொல்லி கார்த்தி ஒரு பெரிய டிபார்ட்மெண்ட் கூட்டிகிட்டு போகிறாங்க. ரேவதி அங்கே போய் தங்குறதுக்கான தேவையான திங்ஸு, ட்ரெஸ்ஸு, கேஸு, பேக்குன்னு நிறைய தேவையான பொருள் எல்லாம் வாங்கி கார்த்தி கார்த்தியே பில் போட்டு அதெல்லாம் எடுத்துகிட்டு வராங்க.
சூட்
நான் ஹெல்ப் பண்ணுறவா அப்படின்னு சொல்லி கார்த்தியும் பொருளெல்லாம் எடுத்துகிட்டு போய் காரில் வைக்கிறாங்க. இதையெல்லாம் பார்த்துட்டு இருந்த ரேவதி நமக்காக இவ்வளோ ஹெல்ப் பண்ணுறாரேன்னு பார்க்குறாங்க.
வீட்டில்
சாமுண்டீஸ்வரி ஏதோ ஒரு யோசனையிலேயே இருந்துட்டு இருக்காங்க. என்ன சாமுண்டீஸ்வரி என்ன யோசிக்கிறேன்னு ராஜராஜன் வந்து கேட்கவும், ஒன்றும் இல்லைங்க, ஏனோ மனசுக்கு சரியில்லை, ஏதோ ஒன்று நம்மளை விட்டு போகிற மாதிரியே எனக்கு தோணுதுங்கிறாங்க சாமுண்டீஸ்வரி.
ஏ
என்ன சாமுண்டீஸ்வரி ஏன் அப்படி நினைக்கிற? நம்ம வீட்டில் நம்மளை விட்டு யார் எங்கே போயிட்டு போகிறா? நம்ம எல்லாரும் ஒன்றா ஒத்துமையாக சந்தோஷமாக தானே இருக்கோம். மாப்பிள்ளையும் பொண்ணும் நல்லா சந்தோஷமாகவும் இருக்காங்க. விசேஷத்தையும் நல்லபடியாக முடிச்சாச்சு.
பொண்ணு
மாப்பிள்ளையும் சந்தோஷமாகவும் இருக்காங்க. இதுக்கப்புறம் உனக்கு என்ன கவலை சாமுண்டீஸ்வரின்னு கேட்குறாங்க ராஜராஜன். அது இல்லைங்க, அப்பவும் ஏதோ ஒன்று மனசில் உறுத்திக்கிட்டே இருக்குது, அது என்னன்னு தான் தெரியலேன்னு சாமுண்டீஸ்வரி சொல்லவும் இந்த பக்கமாக சந்திரா நினைக்கிறாங்க, அக்கா கொஞ்ச நேரத்தில் பொறு பொறு, என் வீட்டுக்காரர் சென்னை போயிருக்காரு, டிரைவர் மாப்பிள்ளையை பற்றி எல்லாம் விசாரிச்சுக்கிட்டு வருவார், அப்போ தெரியும் எவ்வளோ தூரம் நம்ம ஏமாந்துருக்கோம், எப்படியெல்லாம் இந்த டிரைவர் நம்மளை முட்டாளாக்கியிருக்கான் அப்படின்னு உனக்கு தெரிஞ்சதுக்கப்புறம் தான் நீ எவ்வளோ பாதிக்கப்பட்டிருக்க, எப்படியெல்லாம் ஏமாந்துருக்க, நீ எவ்வளோ முட்டாளுங்கிறது தெரியும் அப்படின்னு சந்திரா மனசுக்குள்ளேயே நினச்சிட்டு இருக்காங்க.
உன்னோட
ஈஸ்வரி நீ இப்படி இருக்கிறது கொஞ்சம் கூட நல்லாவே இல்லை, நீ எப்பவும் சந்தோஷமாக கம்பீரமாக இருப்பியல்ல, அதே மாதிரி இருந்தால் தான் வீடே கலகலப்பாக இருக்கிற மாதிரி இருக்குங்கிறாங்க ராஜராஜன். இப்படி ராஜராஜன் பேசிகிட்டு இருக்கும்போது அப்போ தான் ரேவதியும் கார்த்தியும் உள்ளே வராங்க. வீட்டுக்குள்ளே வரும்போது அவங்க ரெண்டு பேர்த்து கையிலையும் கேஸு, பேக்கு, பெட்டின்னு நிறைய பொருளெல்லாம் வாங்கிட்டு வராங்க.
சூட்
இதையெல்லாம் பார்த்தா சாமுண்டீஸ்வரி, என்னது ரெண்டு பேரும் எங்கே போயிட்டு வரீங்க, என்ன இவ்வளோ திங்ஸ் வாங்கிட்டு வந்திருக்கீங்க, இது எதுக்கு, என்ன வெளியூருக்கு இது எங்கேயாவது போகிறீங்களான்னு கேட்குறாங்க சாமுண்டீஸ்வரி. அப்போ தான் கார்த்தி சமாளிக்கிறாங்க, அத்தை அதெல்லாம் இல்லை, ரேவதி அவள் ஃப்ரெண்டோட கல்யாணத்துக்கு பெங்களூர் போகிறா, அதனால அவளுக்கு தேவையானதெல்லாம் வாங்கணுங்கிறாங்க. அவளுக்கு தேவையானது வாங்கணும்னா இவ்வளோ பொருள் வாங்க வேண்டியது இருக்கா, என்ன ரேவதி இவ்வளோ பொருளுமா கல்யாணத்துக்கு எடுத்துக்கிட்டு போறேன்னு சாமுண்டீஸ்வரி கேட்கவும், அது ஒன்றும் இல்லை, அவள் ஃப்ரெண்டாச்சா ஒரு வாரம் தங்க வேண்டியது இருக்கும், அதுக்கு தேவையானதெல்லாம் வாங்கி கொண்டு போனால் தானே சரியாக இருக்குங்கிறாங்க கார்த்தி. ஆமாம்மா என்னோட நெருங்கிய ஃப்ரெண்டு, நான் கண்டிப்பாக போய் ஆகணுங்கிறாங்க ரேவதி. பெங்களூர் போகிறேன்னு சொல்கிற, நீ போகும்போது மாப்பிள்ளையும் சேர்ந்து வந்தாங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும், மாப்பிள்ளை நீங்களும் ரேவதி கூட போயிட்டு வாங்க, ரெண்டு பேரும் சந்தோஷமாக ஜாலியாக ஒரு மாதத்துக்கு அங்கேயே வேணாலும் இருந்துட்டு வாங்கங்கிறாங்க. இல்லத்த எனக்கு நிறைய வேலை இருக்குது, அதெல்லாம் நான் பார்த்தாகணுங்கிறாங்க கார்த்தி. மாப்பிள்ளை என்ன வேலை இருந்தாலும் சரி சந்தோஷமான வாழ்க்கையை மிஸ் பண்ணக்கூடாது. நீங்கள் ரெண்டு பேரும் புதுசாக கல்யாணமானவங்க, இப்போ சமயத்தில் போய் வெளியில் தங்கினா தான் தங்க முடியும். நாளும் பொழுதும் போனால் அதுக்கப்புறம் பிஸ்னஸ்ஸு தொழில் இப்படி பார்த்துக்கிட்டே நம்மளால் அந்த பக்கம் இந்த பக்கம் எங்கேயும் நகர முடியாது.
இப்போ
உங்களுக்கு நல்ல சான்ஸு, நீங்கள் ரெண்டு பேரும் போயிட்டு வாங்க, இங்கே கிடக்கிற வேலையெல்லாம் எல்லாம் நாங்கள் பார்த்துக்குறோம், நீங்கள் போங்க மாப்பிள்ளை போயிட்டு வாங்க. கார்த்தி முடிஞ்ச வரைக்கும் தவிர்க்கிறாங்க. இல்லத்த நான் போகலை, ரேவதி மட்டும் போயிட்டு வரட்டுங்கிறாங்க.
என்ன மாப்பிள்ளை இப்படி சொல்கிறீங்க, நாங்கள் தான் சொல்கிறோமில்ல, இங்கே இருக்கிற வேலைகளை நாங்கள் பார்த்துக்குறோங்கிறாங்க. மயில் வாகனமும் சப்போர்ட் பண்ணுறாங்க. ஆமாம் சகல, என்ன வேலை கிடந்தாலும் இப்படி ஒரு நல்ல வாய்ப்பு கிடைக்கும்போது நம்ம ஜாலியாக சுற்றி பார்த்துட்டு வரணும். நீ வேலை வேலைன்னு வேலையை பார்க்காத சகல, எதுவாக இருந்தாலும் நாங்கள் பார்த்துக்குறோம்.
நல்ல
சான்ஸு வாய்ப்பு கிடைச்சிருக்கும் போது தவற விடாத, போயிட்டு வா. கிளைமேட்டு டிராஃபிக் எல்லாம் கலக்கலாக இருக்கும்னு சொல்லியிருக்காங்க, போய் ஜாலியாக சுற்றி பார்த்துட்டு வா சகலைங்கிறாங்க. மாப்பிள்ளை சொல்கிறது தான் சரி, ரேவதியெல்லாம் தனியாக போக வேண்டாம் மாப்பிள்ளை, நீங்களும் கூட போயிட்டு வாங்கங்கிறாங்க சாமுண்டேஸ்வரி. இல்லை இல்லை, அவள் ஃப்ரெண்டோட கல்யாணத்துக்கு அவள் போகிறா, நான் கூட போனால் சரியாக இருக்காதுங்கிறாங்க. அப்படியெல்லாம் இல்லை மாப்பிள்ளை, நீங்களும் சந்தோஷமான விஷயங்களை தள்ளி போடக்கூடாது, மிஸ் பண்ணாதீங்க, போயிட்டு வாங்கன்னு சாமுண்டேஸ்வரி முடிஞ்ச வரைக்கும் வற்புறுத்துறாங்க. இல்லை இல்லை, என்னோட வேலைகளை நானே தான் செஞ்சாகணும், அதை நான் யார்கிட்டையும் விட முடியாதுங்கிறாங்க கார்த்தி. மாப்பிள்ளை உங்கள் அத்தை தான் சொல்கிறல்ல, நீங்களும் போயிட்டு வாங்க, கல்யாணமான புதுசில் போயிட்டு வந்தால் தான் வாய்ப்பு, அதுக்கப்புறமெல்லாம் வாய்ப்பு கிடைக்காது, போங்க அப்படின்னு ராஜராஜன் சொல்லவும் கட்டாயப்படுத்தாதீங்க மாமா, எனக்குன்னு சில வேலைகள் எல்லாம் இருக்குது, அதை நான் மட்டும்தான் பார்க்க முடியும் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் ராஜராஜன் புரிஞ்சுக்கிறாங்க.
என்ன
இந்த மயில் வாகனமும் சரி, சகல சொல்லும்போது நாம வற்புறுத்தக்கூடாதுன்னு விட்டுறாங்க. இந்த பக்கம் சாமுண்டேஸ்வரி சரி நீங்கள் ரெண்டு பேரும் ரூமில் போய் ரெஸ்ட் எடுங்கன்னு சொல்லி அனுப்புறாங்க.
ரூமுக்கு
வந்ததுக்கு அப்புறமா ரேவதி கார்த்திகிட்ட கேட்குறாங்க, எதுக்கு ராஜா அம்மா கிட்ட பெங்களூர் போறா அப்படி இப்படின்னு போய் சொன்னேன்.
அப்படி
ரேவதி கேட்கவும் பின்ன அவங்க கிட்ட உண்மையை சொல்ல முடியுமா, அப்படி சொன்ன உன்னை விடவா வராங்க அப்படின்னு கார்த்தி கேட்குறாங்க. இல்லை நானே போய் அம்மா கிட்ட உண்மையை சொல்லிடலான்னு இருக்கேங்கிறாங்க ரேவதி.
வெளியூர்
போனதுக்கு அப்புறமா நான் சொல்றதை விட இப்பவே சொல்லிட்டா பரவாயில்ல, சொன்னாலும் திட்டுவாங்க, அவ்வளவுதானே, திட்டிட்டு போறாங்க, நான் இப்பவே போய் சொல்றேங்கிறாங்க ரேவதி. கொஞ்சம் இரு ரேவதி, இப்பவே போய் நீ ஆஸ்திரேலியா போறேன்னு சொன்னீன்னா அவங்க திட்டுறது மட்டுமல்ல, உன்னைய ஆஸ்திரேலியா போறதுக்கு விடவும் மாட்டாங்க. நீ இவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு விசாவெல்லாம் வாங்கி வச்சு வேஸ்டா போயிரு ரேவதி, அவங்க உன்னை விட்டு பிரிஞ்சு இருக்க மாட்டாங்கன்னு கார்த்தி சொல்றாங்க. அதுக்காக நான் ஆஸ்திரேலியா உன்னோட சப்போர்ட்ல போனதுக்கு அப்புறமா உன்னைத்தான் திட்டுவாங்க, அசிங்கப்படுத்துவாங்க, அவமானப்படுத்துவாங்க. எனக்காக இதெல்லாம் நீ தாங்கித்தான் ஆகணுமா, இதெல்லாம் தேவையில்லை, நீ எதுக்காக எனக்காக கஷ்டப்படணும்? ரேவதி, நம்ம கல்யாணம் எதிர்பாராம நடந்துருச்சு, நீ விருப்பம் இல்லாம தான் இந்த கல்யாணத்தையும் ஏற்றுக்கிட்ட. நடந்ததெல்லாம் நினைச்சா உனக்கும் வருத்தமாக தான் இருக்கு. வருத்தத்தை குறைக்கணும்னா நம்ம கொஞ்ச நாள் வெளியில எல்லாத்தையும் விட்டு பிரிஞ்சு இருந்தா தான் மனசுக்கு சரியா இருக்கும். மனசு பாரமா இருந்தா அது இங்க இருந்துட்டு இருக்கும்போது அது உனக்கும் சரியில்லை, இருக்கிறவங்களுக்கும் சரியில்லை.
தனி
தனிமையில இருக்கிறத நீ விரும்புற, அப்படி இருந்தா உன் மனசுக்கு நல்லா ரிலாக்ஸா இருக்கும். இப்படி ஒரு சூழ்நிலையில தள்ளி இருந்தா தான் உன் மனசுக்கு சந்தோஷமா இருக்குங்கிறத நீ நினைக்கிற. நீ ஆஸ்திரேலியா போறதுல எனக்கு சந்தோஷம்தான், உன் விருப்பப்படி நீ செய்கிறதுல அதுல எனக்கு எந்த தடையும் இல்லை. உன் விருப்பம் என்னவோ அதை நிறைவேற்றி கொடுக்கணுங்கிறத என்னோட ஆசைங்கிறாங்க கார்த்தி. நம்ம ரெண்டு பேர்த்துக்குமே விருப்பம் இல்லாமல் தான் இந்த கல்யாணம் நடந்தது. உன்னையும் என்னையும் கட்டாயப்படுத்தி இந்த கல்யாணத்தை பண்ண வச்சாங்க. கல்யாணம் பண்ண வந்ததுக்கு அப்புறமா இப்போ சங்கடப்பட்டு நிற்கிறது நாம ரெண்டு பேரும் தான் ரேவதி. உங்கள் அம்மா கிட்ட போய் ஆஸ்திரேலியா போகிறேன்னு சொன்னீங்கன்னா விடமாட்டாங்க. அதுக்கப்புறம் திரும்ப திரும்ப நம்ம ரெண்டு பேரும் தான் இதே ரூமில் சந்திக்க வேண்டியதாக இருக்கும். மறுபடியும் மறுபடியும் மனசு பாரமாக இருக்கும், ஒருத்தருக்கு ஒருத்தர் சங்கடமாகவும் இருக்கும்.
நீ
கிளம்பி போகிற வரைக்கும் இதை பற்றி யார்கிட்டையும் எதுவும் சொல்ல வேண்டாம். உன் விருப்பம் என்னவோ அதை செய், உனக்கு பிடிச்சது என்னவோ அதை மட்டும் நீ செய்.
அதுக்கு
நான் உனக்கு எவ்வளோ சப்போர்ட் வேணுமோ அவ்வளோ சப்போர்ட் பண்ணுறேங்கிறாங்க கார்த்தி. கார்த்தி சொன்னதை கேட்டு ரேவதிக்கு தன்னையும் அறியாமல் கார்த்தி மேலே ஒரு பாசம் அன்பு ஏற்படுது.
நீ
ஆஸ்திரேலியா அக்ரிமெண்ட்ல தான் போகிற, அஞ்சு வருஷத்துக்கு திரும்பி வரவே முடியாது. அந்த அஞ்சு வருஷத்தையும் ஜாலியாக என்ஜாய் பண்ணு. உன் வேலையில மட்டும் நீ கவனத்தை செலுத்து. நீ ஆஸ்திரேலியா போனதுக்கு அப்புறமா இங்கே எல்லாத்துக்கிட்டையும் எப்படி சொல்லணுமோ அப்படி பக்குவமா நான் சொல்லிக்கிறேன். ஓ அப்பா அம்மா நீ போனது தெரிஞ்சு கண்டிப்பாக வருத்தப்படுவாங்க, அதையெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் ரேவதி.
இதையெல்லாம்
இதையெல்லாம் நீ மனசுல போட்டு குழப்பிக்கிட்டு இருக்காத, நீ தைரியமா தன்னம்பிக்கையோட புறப்படு. கார்த்தி சொன்னதை கேட்டு ரேவதி மனசு குளிர்ந்து போயிடுறாங்க.
சரி, நீங்கள் எனக்கு இவ்வளோ சப்போர்ட்டாக இருக்கும்போது நான் ஆஸ்திரேலியா போகிறத நினச்சி எனக்கு இன்னும் சந்தோஷமாக இருக்குங்கிறாங்க ரேவதி. சரி, இந்த விஷயத்தை நான் என் ஃப்ரெண்டுக்கிட்ட சொல்லிட்டுமாங்கிறாங்க. ஆ சொல்லிடு அப்படின்னு கார்த்தி சொல்லவும் ரேவதி உடனே பூஜாவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. பூஜா கிட்ட கேட்குறாங்க, பூஜா நானும் ஆஸ்திரேலியா வர ரெடியாக இருக்கேன், என் வீட்டுக்காரர் ரொம்ப சப்போர்ட் பண்ணுறாங்கங்கிறாங்க.
இதில்
இதை கேட்ட பூஜா, அடே அப்பா ஏண்டி உன் வீட்டுக்காரரை உனக்கு பிடிக்கலன்னு சொன்னேன், ஆனால் உன்னை விட்டு பிரிஞ்சு இருக்கிறதுக்கு அவரும் உனக்கு அனுமதி கொடுக்குறாருன்னா அப்போ நீ நல்லா யோசிச்சுக்கடி, உன் வீட்டுக்காரரை விட்டு நீ அஞ்சு வருஷம் வந்து தனியாக இருந்துடுவியா அப்படின்னு கேட்கவும் ரேவதி நடந்த சம்பவங்களையும் கல்யாணத்தையும் இதையெல்லாம் மறக்கறதுக்காக தாண்டி நான் வரேன்.
ந
எங்கள் அம்மா என்னை கேட்காம எனக்கு பிடிக்காம இந்த வாழ்க்கையை அமைச்சு வச்சாங்க, அவங்களுக்கு ஒரு பாடமாக இருக்கட்டும்னு தான் நான் அவங்களையெல்லாம் விட்டு பிரிஞ்சு வரேன். அங்கே வந்து தங்கறதுக்கு எனக்கு ஏற்பாடு செஞ்சு தரியா, உன் ரூம்லேயே நான் தங்கிக்கிட்டுமான்னு ரேவதி கேட்குறாங்க. ஐயோ அப்படியெல்லாம் தங்க முடியாதுடி, நானும் என் பாய் ஃப்ரெண்டும் தங்கியிருக்கோம், இது உனக்கு செட் ஆகாது, தங்குற மாதிரி உனக்கு வீடு ஏற்பாடு பண்ணி தரேன், வேலையில் ஜாயின் பண்ணுறதுக்கான ஃபார்மெல்லாம் வாங்கிட்டியான்னு கேட்குறாங்க.
நீ
எல்லாம் வாங்கிட்டேங்கிறாங்க. மெயின் ஆஃபீஸில் வந்து நீ ஒரு இன்டர்வியூ முடிக்கணும்டி, அந்த இன்டர்வியூ முடிச்சதும் உன்னை நேராக ஜாப்பில் ஜாயின் பண்ணிக்கலாங்கிறாங்க பூஜா.
நீ
இதை கேட்ட ரேவதி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. சரிடி, நான் வர்ற வெள்ளிக்கிழமை நான் கிளம்பலான் இருக்கிறேங்கிறாங்க.
ஓ
அப்போ வெள்ளிக்கிழமை வர்றியா? வெள்ளிக்கிழமை வந்தால் சனிக்கிழமை அன்னைக்கு இங்கே வந்துடலாம், அதுக்கப்புறம் ஞாயிற்றுக்கிழமை ஃப்ரீ நாள், திங்கக்கிழமை நம்ம வேலையில் ஜாயின் பண்ணிக்கலான்னு பூஜா சொல்லவும் ரேவதி சரின்னு சம்மதிக்கிறாங்க.
பூஜா
பூஜா கிட்ட சொன்னது எல்லா விஷயங்கள் அத்தனையும் கார்த்திகிட்டையும் சொல்கிறாங்க. கார்த்தி எந்தெந்த இடத்துக்கு போகணும், எங்கே போகணும், எங்கே தங்கணுங்கிற விஷயத்தெல்லாம் டீட்டெயிலாக சொல்லிட்டு இருக்காங்க. இதையெல்லாம் கேட்ட ரேவதிக்கு ஆச்சரியமா இருக்கு. ஆமா, நீ இதுக்கு முன்னாடி ஆஸ்திரேலியா போயிருக்கியா அப்படின்னு கேட்குறாங்க ரேவதி. நான் போனதில்லை, ஃபோன் மூலமாக கூகுளில் போட்டால் எங்கே தங்கலாம், எங்கே சேஃபாக இருக்குங்கிற விஷயங்களெல்லாம் தெரிஞ்சுக்கலாம்ல, ஃபோன்லேயே எங்கெங்கே சௌகரியங்கள் என்னங்கிறத பார்த்துக்கலாம், போய் தான் தெரிஞ்சுக்கணுங்கிற அவசியமெல்லாம் கிடையாதுங்கிறாங்க கார்த்தி. அடே அப்பா எவ்வளோ டேலண்ட் இருந்தாலும் நம்ம எல்லாத்தையும் விட்டு பிரிஞ்சு போகிறதுன்னு முடிவு பண்ணியாச்சு.
இருந்து
இதுக்கப்புறமும் நம்ம கார்த்திகிட்ட பாசமாக அன்பாக இருக்கணுங்கிற அவசியம் கிடையாதுன்னு நினச்சிக்கிறாங்க ரேவதி. சந்திரா ஒரு பக்கம் பரபரப்பாக சிவனாண்டியை கூப்பிட்டு, எங்க இந்த டிரைவர் பையன் ராஜா யாருங்கிறத கண்டுபிடிங்கன்னு சொல்கிறாங்க. சிவனாண்டியும் சென்னைக்கு போயிருக்காங்க. சென்னைக்கு போய் கார்த்தியோட ஃபோட்டோவை பார்த்ததும் அவங்க ஃப்ரெண்டுக்கிட்ட இது யாருன்னு கேட்குறாங்க. அட இது யாருன்னு உனக்கு தெரியலையா, இதான் அபிராமி காஸ்மெட்டிக்ஸ் கம்பெனி எம்டி, சென்னையிலேயே பெரிய தொழிலதிபர், டாப்பராக இருக்கார். இப்போ கூட ஆடியோ கம்பெனி ஒன்று வாங்கியிருக்காரு. இந்த மாதிரி பல மடங்கு நிறைய கம்பெனி இருக்குது. இவரை நம்பி நிறைய குடும்பம் வாழ்ந்துட்டு இருக்கு சிவனாண்டி. அது மட்டும் இல்லை, நம்ம ஊருக்கு பக்கத்தில் இருக்காரு ராஜா சேதுபதி, அவரோட பேரந்தான் இவர். இவரை நீ பார்த்தது இல்லைன்னு கேட்குறேங்கிறாங்க.
சரி
இவரோட கம்பெனி எங்கே இருக்காங்க, என்னை கூட்டிகிட்டு போறியான்னு சிவனாண்டி கேட்கவும், அங்கே எதுக்கு நீ போகணுன்னு கேட்குற அப்படின்னு கேட்கவும், இல்லை இல்லை ஒரு காரணமாக தான் நீ என்னை கூட்டிகிட்டு போங்கிறாங்க. அப்படியா, சரி கொஞ்சம் வெயிட் பண்ணு, நான் என் ஃப்ரெண்டை பார்த்து பேசிட்டு அப்புறமா வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. சிவனாண்டியும் அங்கே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. சிவனாண்டியும் அவங்க ஃப்ரெண்டும் கார்த்தியோட கம்பெனிக்கு போகிறாங்க. அங்கே போய் பார்த்து எம்டியை பார்க்க முடியுமாங்கிறாங்க. ஐயோ நினச்ச போதெல்லாம் அவரை பார்க்க முடியாதுங்க, அவர் ஒரு வேலை விஷயமா வெளியூர் போயிருக்காங்க, இப்போ வரைக்கும் எல்லாம் அவரை பார்க்க முடியாதுன்னு அங்கே ரிசப்ஷனில் சொல்கிறாங்க. இதை கேட்ட சிவனாண்டிக்கு கன்ஃபார்ம் ஆயிடுது, அப்போ அங்கே இருக்கிறது தான் டிரைவர் பையன் தான் கார்த்தி.
இங்கே
இவ்வளோ பிஸ்னஸ் எல்லாம் விட்டுட்டு அங்கே சாமுண்டீஸ்வரி வீட்டில் வந்து டிரைவர் வேலை பார்க்குறான்னா அப்போ அந்த ரெண்டு குடும்பத்தையும் ஒன்று சேர்த்துறதுக்கு தான் அவங்க வந்திருக்கான். இருக்கட்டும், இந்த விஷயத்த இப்போவே சந்திரா கிட்ட சொல்லணும்னு உடனே சிவனாண்டி வெளியில் வந்து சந்திராவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. சந்திரா, ஒரு முக்கியமான செய்தி கண்டுபிடிச்சிருக்கேங்கிறாங்க. அடே அப்பா, உங்கள் குரல்லையே அந்த சந்தோஷம் தெரியுதுங்க. நானே என்னடா இன்னும் தகவலை காணுமேன்னு என் மனசு பூரா ஒரே குழப்பத்துலையும் அல்லாடிக்கிட்டு கிடந்தது தெரியுங்களா. இப்போ நீங்கள் பேசுனதுக்கு அப்புறம் தான் மனசுக்கு தெளிவாக இருக்குது.
அங்கே போய் என்ன கண்டுபிடிச்சிங்க சொல்லுங்கன்னு கேட்குறாங்க சந்திரா. உங்கள் வீட்டில் டிரைவர் வேலை பார்க்குறானே அவன் எல்லாத்தையும் முட்டாளாக்கியிருக்கான் சந்திரா. அவன் பேர் ராஜா கிடையாது, கார்த்திகேயன். அந்த ராஜ சேதுபதி பரமேஸ்வரியோட பேரன் தான் இந்த கார்த்தி. அந்த ரெண்டு குடும்பத்தையும் ஒன்று சேர்த்து வைக்கிறதுக்கு தான் அந்த வீட்டில் வந்து டிரைவர் வேலை பார்த்துட்டு இருக்கான் சந்திரா. சரி, மற்றதெல்லாம் நான் நேரில் வந்து பேசுகிறேங்கிறாங்க. என்னங்க பாதி சொல்லிட்டு பாதி விடுறீங்களே, இப்போவே சொன்னால் கேட்குறக்கு நல்லா இருக்குமல்லங்கிறாங்க. இரு சந்திரா, நம்ம ஊருக்கு வந்து உன்னை பார்த்து நேரில் எல்லா விவரத்தையும் சொல்கிறேங்கிறாங்க. சரிங்க, சீக்கிரம் வாங்க, உங்களுக்காக நான் காத்திருக்கேங்கிறாங்க சந்திரா. சாமுண்டேஸ்வரி ஏதோ ஒரு யோசனையிலேயே இருக்காங்க. அப்போ சந்திராவும் குறுக்க மறுக்க நடந்துட்டு இருக்காங்க. இந்த டிரைவர் பையலை பற்றி பாதி தெரிஞ்சாச்சு, இன்னும் பாதி தான் இருக்கட்டும். அக்கா கறிக்கிட்ட இதை சொல்லி இவனை உடனே வீட்டை விட்டு வெளியே துரத்தணும். கார்த்தியை பார்த்த போதெல்லாம் சந்திரா முறைச்சிக்கிட்டே இருக்காங்க. கார்த்திக்கு புரிஞ்சு போச்சு, இவங்க ஏதோ புது திட்டம் தீட்டுறாங்கன்னு தெரியுது, ஆனால் என்னன்னு தெரியல. கொஞ்சம் நேரம் போனால் தெரிஞ்சுட்டு போதும்னு நினச்சிக்கிட்டு வர்றாங்க. கார்த்தி கையில் ஃபைல் கொண்டு வர்றாங்க. கொண்டு வந்து சாமுண்டீஸ்வரி கிட்ட, இந்தாங்க மேடம், நீங்கள் நிறைய இதில் கையெழுத்து போட வேண்டியது இருக்குது, படித்து பார்த்து போடுங்கன்னு சொல்லி கொடுக்குறாங்க. இருடாம் அவனே, எங்கள் அக்கா காரிக்கு இவ்வளவு நம்பிக்கையாவா இருக்க, இன்னும் கொஞ்சம் நேரத்தில் என் புருஷன் வந்துடட்டும், நீ தான் ராஜ சேதுபதியோட பேரங்கிறது பாதிக்கு பாதி தெரிஞ்சு போச்சு, இன்னும் மீதி பாதி தானே முழுசாக தெரிஞ்சுக்கிட்டு உன்னை எப்படி இந்த வீட்டை விட்டு வெளியே விரட்டேன் பாருன்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க சந்திரா. கார்த்திக்கு ஒன்றுமே புரியல, என்னாச்சு, ஏன் இப்படி பார்க்குறாங்க, ஏதோ ஒரு வில்லங்கத்தை இழுத்து விடுற மாதிரி தெரியுதேன்னு நினச்சிட்டு இருக்காங்க கார்த்தி. அதே மாதிரி தான் சிவனாண்டி வந்ததும் ஃபோன் பண்ணுறாங்க. சந்திரா உடனே போய் சிவனாண்டியை பார்க்க போகிறாங்க. சிவனாண்டி கிட்ட என்ன விவரம்னு கேட்கும்போது, இவன் தான் ராஜா சேதுபதியோட பேரன், இந்த குடும்பத்தையும் ஒன்று சேர்த்திருக்காகத்தான் அவன் இங்கே வந்திருக்கான் சந்திராங்கிறாங்க.
இந்த ரெண்டு
இவனுக்குன்னு ஒரு கம்பெனி ரெண்டு கம்பெனி கிடையாது சந்திரா, ஏகப்பட்ட கம்பெனி இருக்கு. கூட பிறந்த அண்ணனுங்களும் இருக்காங்க, அவங்களும் தனித்தனி பிஸ்னஸ் பண்றாங்க. இவங்க அம்மாவும் சேர்ந்து ஏதோ பிஸ்னஸ் பண்றாங்களாம். இந்த சின்ன வயசுலயே பெரிய தொழிலதிபர்னு சென்னையில பட்டம் வாங்கியிருக்கான் சந்திரா.
எல்லாமே
எல்லாமே தூக்கி போட்டுட்டு இவன் இங்க வந்திருக்கான்னா இந்த ரெண்டு குடும்பத்தையும் ஒன்று சேர்த்து வைக்கிறதுக்கு தான் இவன் வந்திருக்கான் சந்திரா. நான் போய் பார்த்ததும் ஆச்சரியப்பட்டு போயிட்டேங்கிறாங்க சிவனாண்டி. சரிங்க, இப்ப தகவல் சொல்லிட்டீங்கல்ல, இருங்க இதை இப்பவே போய் எங்க அக்கா கிட்ட சொல்றேன். அதுதான் அந்த பரமேஸ்வரி கிளவி கல்யாண வீட்டுல என் பேரன் பேரேன்னு சொல்லி எப்படி எல்லாம் தெரியாத மாதிரி பேசிட்டு இருந்தா. அதுக்கப்புறம் இவனே ரேவதி கழுத்துல தாலியை கட்டினதுக்கு அப்புறம் அந்த கிழவி அடங்கி போன போதே நான் சந்தேகப்பட்டிருக்கணும். அது மட்டுமா, கோயில் கும்பாபிஷேகத்துல எப்படி பெருந்தன்மையா எங்க மாமக்காரங்கூட இவனையும் உட்கார வச்சு சாமர்த்தியமா யாக பூஜையை நடத்திட்டா. எங்க அக்கா கறிக்கிட்ட சொல்லிட்டே ரேவதியும் இவனையும் வீட்டுக்கு கூப்பிட்டு விருந்து கூட வச்சிருக்காளே இந்த கிழவி. சுத்தமா முட்டாளாக்கி எங்க அக்கால குறை வச்சிருக்காங்க. ஆனா இது தெரியாம இவ வேற மாப்பிள்ளை மாப்பிள்ளைன்னு ஆடிட்டு இருக்கா. இப்பவே போய் உண்மையெல்லாம் உடைச்சு அந்த மாப்பிள்ளை யாருங்கிற அவன் முகத்தெரிய கிழிக்கிற அவன் மூஞ்சியில கறியை பேசி விட போறேன் பாருங்கிறாங்க சந்திரா. ஆமா சந்திரா, இந்த இதுதான் விசிட்டிங் கார்டு, அவனோட கம்பெனி இருக்கிற இடம், அந்த கார்த்தியோட கம்பெனி அட்ரஸ். நீங்கள் சென்னைக்கு போனால் உடனே நேராக போய் இந்த கம்பெனியில் பார்த்தீங்கன்னா உண்மையெல்லாம் தெரிஞ்சு போயிருங்கிறாங்க சிவனாண்டி. அப்படியே சொல்கிறீங்க, சரி அந்த விசிட்டிங் கார்டை கொடுங்கன்னு சொல்லி வாங்கி வச்சுக்கிறாங்க சந்திரா. சாமுண்டீஸ்வரி கிட்ட வந்து எல்லா உண்மையும் சொல்கிறாங்க. அக்கா நீ நல்லா ஏமாந்துட்ட, நம்ம வீட்டில் இருக்காரு டிரைவர், அவர் டிரைவர் இல்லை, அவன் பேர் ராஜாவும் இல்லைங்கிறாங்க. இதை கேட்ட சாமுண்டீஸ்வரிக்கு ஒரு சரியான கோவம் வருது. என்ன சந்திரா, டிரைவரை டிரைவர் இல்லைங்கிற, மாப்பிள்ளையோட பேரு ராஜாவை ராஜா இல்லைங்கிற, அப்போ அவர் பேர் தான் என்ன, அவர் யாரு, கார் ஓட்டுறவங்க எல்லாருமே டிரைவராத்தே அப்படின்னு கேட்குறாங்க மயில் வாகனம். பெரிய மாப்பிள்ளை நீங்கள் கொஞ்சம் பேசாமல் அமைதியாக இருங்க, எனக்குன்னு சந்தேகம் வந்தால் அது உண்மையாக தான் இருக்கும். அக்கா நீ இப்போவே கிளம்பு, நாம் உடனே சென்னைக்கு போகிறோம். சென்னைக்கு போய் இந்த ராஜா யாருங்கிறத நான் நிரூபிக்கிறேன். இவன் தாக்கா ராஜா சேதுபதியோட பேரை நான் நல்லா தெரிஞ்சுக்கிட்டு தான் சொல்கிறேன். நீ மனசார இவங்கிட்ட ஏமாந்துடாத. நம்ம பொள்ளையும் அவசரப்பட்டு ரேவதியை அவனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டேன், அதுலேயும் ஏமாந்துட்டேன், இப்பவும் ஏமாத்திக்கிட்டு தான் இருக்கான் அவன், நீயும் ஏமாந்துக்கிட்டு தான் இருக்க. இது புரியாமல் நான் சொல்லும் போதெல்லாம் என்னை தட்டி கழிச்சிட்டு என்னை நம்பவே மாட்டேங்கிறியக்காங்கிறாங்க. சரி நான் நம்புறேன், இப்போ என்ன செய்யலான்னு சாமுண்டீஸ்வரி கேட்கவும், நீ இப்போவே உடனே சென்னைக்கு கிளம்புக்கா, நம்ம ரெண்டு பேரும் போய் அவனோட கம்பெனி எனக்கு தெரியும், அந்த கம்பெனியில் போய் அவன் யார் என்னங்கிற விவரத்தை விசாரிக்கலாங்கிறாங்க. சரி சந்திரா, உன்னோட சந்தேகத்தை தீர்த்துக்கலாம் வா.
நீ
தினம் தினம் மாப்பிள்ளையை திட்டுறதும் அவரை நம்பாமல் இருக்கிறதும் இதெல்லாம் எனக்கு பிடிக்கவே இல்லை. இப்போவாது உண்மை என்னன்னு தெரிஞ்சா நீ அவர் மனசு புரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமாவது அவருக்குன்னு ஒரு மரியாதை கொடுப்பியல்ல, நீ பண்ணுறதே சரியில்லை சந்திராங்கிறாங்க. சரி சரி, நான் பண்ணுறது சரியா இல்லை அவன் பண்ணுறது சரியாங்கிறத இப்போ கொஞ்ச நேரத்தில் தெரிஞ்சிடுவா போகலாம் அப்படின்னு சந்திராவும் சாமுண்டீஸ்வரியும் சென்னைக்கு கிளம்பி போகிறாங்க.
ர
ராஜராஜனும் மயில் வாகனும் பதறாங்க. ஐயோ உண்மையெல்லாம் தெரிஞ்சுட்டா அத்தை பத்திரகாளி ஆட்டம் ஆடிடுவாங்க, இது வீடே தாங்காதே, என்ன மாமா பண்ணுறதுங்கிறாங்க மயில் வாகனம்.
அ
அதான் மாப்பிள்ளை எனக்கு ஒன்றுமே தெரியல, மாப்பிள்ளைக்கு ஃபோன் பண்ணால் மாப்பிள்ளை வேற ஃபோன் எடுக்கவே மாட்டேங்கிறாங்களே, எப்படி மாப்பிள்ளை கிட்ட தகவல் சொல்றதுங்கிறாங்க. சிவனாண்டி சென்னையில் விசாரித்த விஷயம் உடனே நம்ம கார்த்திக்கு தெரிஞ்சிருது. கார்த்திக்கு தெரிஞ்சதும் உடனே அங்கே இளையராஜாவை தயார் பண்ணி வச்சிருக்காங்க. சாமுண்டீஸ்வரியும் சந்திராவும் அந்த விசிட்டிங் கார்டை வச்சு அந்த அடையாளத்தோட அங்கே போயிருக்காங்க. அங்கே போய் நாங்கள் எம்டியை பார்க்கணுங்கிறாங்க. அவங்கள பார்க்குறோன்னா அப்பாயின்மெண்ட் வேணும் மேடம்ங்கிறாங்க. இதை பாருமா, உங்கள் எம்டி கிட்ட சாமுண்டீஸ்வரி வந்திருக்கிறதா சொல்லு, இவங்களை கண்டு பயந்து வாங்கினதான் சொல்லுவாங்க, சொல்லி பாருங்கிறாங்க சந்திரா. சரி மேடம் சொல்கிறேன் அப்படின்னு அந்த ரிசப்ஷன் லேடி சொல்கிறாங்க. ஃபோன் அடித்து கேட்டுட்டு மேடம் நீங்கள் உள்ளே போகலாங்கிறாங்க. சந்திராவும் சாமுண்டீஸ்வரியும் கார்த்தியோட கேபின்குள்ளே போகிறாங்க. உள்ளே போய் பார்த்தா அந்த பக்கமாக திரும்பி வந்திருக்காங்க இளையராஜா.
என்ன
கார்த்தி, பரமேஸ்வரி பேரனே, நீ அந்த பக்கம் திரும்பிக்கு வந்தா எங்களுக்கு யாருன்னு தெரியாம போயிடுமா, இந்த பக்கம் திரும்புங்கிறாங்க சந்திரா. இளையராஜா திரும்புறாரு. இதை பார்த்தா சந்திரா ஆச்சரியப்படுறாங்க. ஏய் நீ யாரு அப்படின்னு கேட்குறாங்க. மேடம் நான் தான் உங்களை கேட்கணும், என் இடத்துக்கு நீங்க வந்துட்டு என்னையவே யாருன்னு கேட்குறீங்களா? அடடே அத்தை, உங்களை எனக்கு நல்லா தெரியும், நீங்க தானே எங்க அத்தை. பரவாயில்லையே வராதவங்க வந்திருக்கீங்க, என்ன சாப்பிட்றீங்க, டீ காபி ஜூஸ் ஏதாவது அப்படின்னு கேட்கவும், டேய் முதல்ல நீ யாரு அப்படின்னு கேட்க, என்னது என்ன பார்த்து யாரு யாருன்னு கேட்டுட்டே இருக்கீங்க, ஏன் மேடம் நீங்கள் யார் இடத்துக்கு வந்திருக்கீங்க தெரியுமா, என்னோட இடத்துக்கு வந்துட்டு என்னையவே கேட்குறீங்களே, இது சரியான்னு கேட்குறாங்க இளையராஜா. என் இடத்துக்கே வந்துட்டு யாரு யாருன்னு கேட்குறீங்க, தெளிவாக சொல்கிறேன்னு கேட்டுக்கோங்க, ராஜா சேதுபதி பரமேஸ்வரியோட பேரனா அப்படின்னு சொல்கிறாங்க இளையராஜா. ஏய் நீ பொய் சொல்கிற, உன் பேர் கார்த்தி தானுங்கிறாங்க. ஆமாம் என் பேர் கார்த்தி தான், அதுக்கு என்ன போ அப்படின்னு இளையராஜா கேட்கவும் சந்திரா சாமுண்டீஸ்வரி கிட்ட அக்கா இவன் பொய் சொல்கிறாங்காங்கிறாங்க. என்ன மேடம் நேருக்கு நேராக உட்காந்து என்னோட பேரையும் என்னோட ஊரையும் என் பாட்டி தாத்தா பேரையெல்லாம் சொல்லிட்டு இருக்கேன், நீங்கள் என்னடா நான் பொய் சொல்கிறேன் பொய் சொல்கிறேன்னா இதுக்கு மேலே நான் உங்ககிட்ட இதையெல்லாம் பற்றி சொல்லணும்னு என்ன அவசியம் வேண்டி கிடக்கு, இப்போ நீங்கள் எதுக்கு வந்திருக்கீங்க, வந்த விஷயத்த சொல்லுங்க, என்ன வேலையை வந்தீங்கன்னு கேட்குறாங்க இளையராஜா. ஏ சந்திரா போதுமா, இப்போ அவன் கேட்குற கேள்விக்கு உன்னால் பதில் சொல்ல முடியுதா? உன்னோட சந்தேகத்துக்கு தேவையில்லாமல் என்னையும் சேர்த்து இங்கே கொண்டு வந்து அவன் முன்னாடி நிறுத்தி வச்சிருக்க, இதெல்லாம் எனக்கு தேவைதானான்னு கேட்குறாங்க சாமுண்டீஸ்வரி.
ஐயோ அக்கா, இவன் அந்த கேள்வியோட பேரனே கிடையாதுக்கா, நம்ம வீட்டில் இருக்கிற டிரைவர் தான் அவள் பேரங்கிறாங்க. என்னடி சொல்கிற, அங்கே இருக்கும்போது இங்கே இருக்கான் அவன் பேரன்னு சொன்னேன், இங்கே வந்து பார்த்தா இப்போ நம்ம வீட்டில் இருக்கிற டிரைவர் தான் பேரன்னு சொல்கிறேன். மூளை குழம்பி போச்சா, புத்தி கெட்டத்தனமாக பைத்தியக்காரத்தனமாக பேசிகிட்டு இருக்கேன்னு நல்லா இளையராஜா முன்னாடி சந்திராவை திட்டி கூட்டிகிட்டு போகிறாங்க சாமுண்டீஸ்வரி. சாமுண்டீஸ்வரி போகும்போதும் அப்போ இளையராஜாவை பார்த்து முறைக்கிறாங்க. என்ன மேடம் ஏன் லுக் விடுறீங்க, தப்பா யாரோ உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க, கொடுத்தவங்கள போய் நல்லா சர்ட்டு பிடிச்சி கேளுங்க. எங்கள் கம்பெனிக்குள்ளே அனாவசியமாக யாரையும் உள்ள விட மாட்டாங்க, என்னமோ உங்கள் நல்ல நேரம் வந்துட்டீங்க, சரி வந்ததே வந்தீங்க, பார்த்து கிளம்பி போங்கன்னு சொல்லி அனுப்பி வைக்கிறாங்க. சாமுண்டீஸ்வரியும் சந்திராவும் திட்டிக்கிட்டே போறாங்க. மாப்பிள்ளையே நீ தான் சந்தேகப்பட்டேன்னா நானும் சேர்ந்து சந்தேகப்பட்ட மாதிரியில் ஆயிப்போச்சு. இந்த விஷயம் மட்டும் மாப்பிள்ளைக்கு தெரிஞ்சா நம்மளை பத்தி என்னதான் நினைப்பாரு. போ சந்திரா, உன் பேச்சை கேட்டு இங்க வந்தது பெரிய தப்பா போச்சுங்கிறாங்க சாமுண்டீஸ்வரி. அக்கா உண்மையெல்லாம் காட்டணுங்கிறதுக்காகத்தான் உன்னை நான் கூட்டிட்டு வந்தேன், ஆனாலும் இப்போவும் எல்லாம் ட்ராமா பண்றாங்க அக்கா, உன்னை நல்லா ஏமாத்துறாங்க அக்கா. ஆனால் எனக்கு தெரியுது நீ தான் புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிற, இப்போ நான் என்ன தான் செய்யட்டுங்கிறாங்க சந்திரா. ஏய் முதல்ல வாயை மூடிக்கிட்டு பேசாம வா. ஆரம்பத்துல இருந்தே மாப்பிள்ளையே உனக்கு பிடிக்கல, அவர் ஏழைங்கிறதுனால நீ ரொம்ப அனாவசியமா நினைச்சிட்டு இருக்க.
அவரோட
அவரோட பர்சனாலிட்டி, அவரோட டேலண்ட்டு இதெல்லாம் தெரிஞ்சுக்காம நீ அவரை பத்தி ரொம்ப சாதாரணமா பேசிட்டு இருக்க.
அவர்
நம்ம குடும்பத்துக்காக எவ்வளவு நல்லது செஞ்சிருக்காரு, அதை பத்தியெல்லாம் நீ ஏதாச்சும் கொஞ்சமாச்சும் ஒரு நாளாவது நீ யோசிச்சு பார்த்திருப்பியா? அந்த கிழவி தான் சொன்னாலே அந்த கோமாளி பையன் தான் என் பேரனு, இதுக்கப்புறமும் நம்மளுக்கு எந்த இந்த சந்தேகம், தேவையில்லாத சந்தேகத்தையெல்லாம் கொண்டு போய் குப்பையில போடு சந்திரா. நம்ம வீட்டு டிரைவர் ராஜா தான் நம்மளுக்கு மாப்பிள்ளை, அவர்கிட்ட பொய்யோ பித்தலாட்டமோ பெரட்டோ எதுவும் கிடையாது சந்திரா, தெளிவானவர். அவரை போய் சந்தேகப்படுறது பெரிய தப்பு. இனிமே அவரை பத்தி தப்பு தப்பா என்கிட்ட வந்து ஏதாவது சொல்லி என்ன டென்ஷன் ஆக்குன அப்புறம் நானே உன்னை கழுத்து நெரிச்சிருவேன் பார்த்துக்கோன்னு சாமுண்டீஸ்வரி சொல்லவும் சந்திரா சி போக்கா, எவ்வளவு தடவை சொன்னாலும் நீ நம்ப மாட்டேங்கிற, உனக்கு எப்பதான் உண்மை தெரிய போகுதுன்னு தெரியல, அது தெரிஞ்ச அன்னைக்கு நீ எப்படி ஏமாந்து நிக்க போற பாரு. ஏ சந்திரா, நீ சொல்றதெல்லாம் உண்மையா இருந்தா தானே நான் ஏமாந்து நிக்கணும். நான் தான் தெளிவா சொல்றேனே, அவங்க அம்மாவை தான் நம்ம பார்த்தோம்ல. ஆமா எங்க பார்த்தோம், நீ கோயிலை வச்சு பார்த்தேன்னு சொன்னேன், அவங்க மூஞ்சி எல்லாம் சந்தனம் பூசிக்கிறாங்கன்னு வேற வந்து சொன்னேன். அதுக்கப்புறம் நாம இல்லாத நேரத்துல ரேவதியை வந்து பார்த்துட்டு போயிருக்காங்க. திரும்பவும் இன்னும் இது வரைக்கும் அவங்க அம்மா வந்து பார்த்ததே இல்லையே.
இல்லை.
உனக்கு சந்தேகம் வர வேண்டாமா? அது அநேகமா அபிராமி தான்னு. நீ இல்லாத போது இவங்க எல்லாரும் உறவாடிக்கிட்டு இருக்காங்க, இது உனக்கு தெரியாம நீ முட்டாள்தனமா ஏமாந்து இருக்கேக்காங்கிறாங்க சந்திரா. ஏ சந்திரா, இதுக்கு மேல இனிமே எதுவும் பேசாத, ராஜா என்னை ஏமாத்த மாட்டார். ரேவதியும் கூடிய சீக்கிரம் ராஜாவை புரிஞ்சுக்கிட்டு அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா வாழ ஆரம்பிச்சாங்கன்னா இதுக்கப்புறம் எந்த பிரச்சனையும் இருக்காதுங்கிறாங்க சாமுண்டீஸ்வரி. சந்திராவும் சாமுண்டீஸ்வரியும் வீட்டுக்கு வராங்க. வந்ததுக்கு அப்புறமா கார்த்தி, ராஜராஜன், மயில்வாகனம் இவங்க எல்லாரும் இருக்காங்க. சாமுண்டீஸ்வரியும் சந்திராவும் வந்ததுக்கு அப்புறமா ராஜராஜனும் மயில்வாகனும் வந்து எதுவுமே தெரியாத மாதிரி, ஈஸ்வரி சென்னைக்கு போனீங்கல்ல, என் தங்கச்சியோட மகனை பார்த்தீங்களா? கம்பெனியை காட்டுறதா சந்திரா கூட்டிட்டு போனாலே, கம்பெனியெல்லாம் நல்லா பெரிய கம்பெனியா? அத்தே கம்பெனியை போய் பார்த்தீங்களே, அந்த கம்பெனியில சுமார் எத்தனை பேர் வேலை செய்வாங்க, அதெல்லாம் பார்த்துட்டு வந்தீங்களான்னு கேட்குறாங்க மயில்வாகனம். சும்மா இருங்க மாப்பிள்ள, எரிச்சலை கலப்பாதீங்கிறாங்க சந்திரா. அட என்னங்க அத்தை, நீங்கள் தானே கம்பெனி தெரியும், அங்கே இருக்கிறது பரமேஸ்வரி பாட்டியோட பேரன், இப்படியெல்லாம் சொல்லி கூட்டிகிட்டு போனீங்க, சுற்றி பார்க்காமலா வந்தீங்க?
போயிட்டு
அத்தை சின்னத்தை பேச்சை கேட்டுக்கிட்டு நீங்களும் போனீங்கல்ல, பாட்டியோட பேரன் கம்பெனி பேரன் இவங்க எல்லாத்தையும் பார்த்துட்டு வந்தீங்களான்னு கேட்குறாங்க மயில் வாகனம்.
பாட்டி
வேணும்னே எரிச்சலை கலப்பாதீங்க மாப்பிள்ளை, பேசாம அமைதியா இருங்காங்கிறாங்க. மாப்பிள்ளை, சந்திரா சொன்னதை கேட்டு நானும் உங்களை தப்பா நினைச்சிட்டேன். இவளுக்கு எப்ப பார்த்தாலும் உங்க பேர்ல ஏதாவது ஒரு குறை சொல்லிட்டு இருக்கிறதே வேலையா போச்சு. அந்த கேள்வியோட பேரை நீங்கன்னு சொல்லி என்ன டென்ஷன் படுத்திக்கிட்டே இருக்கா. நீங்க யாருங்கிறது எனக்கு தெரிஞ்சிருந்தும் அப்பவும் இவ பேச்சை கேட்டு நான் சந்தேகப்பட்டு போனது என் பேர்ல தப்பு. நீங்க இதை மனசுல வச்சுக்காதீங்க, என்னை தப்பா எடுத்துக்காதீங்க மாப்பிள்ளைன்னு கார்த்திகிட்ட கேட்குறாங்க. பரவாயில்ல, மனசுல சந்தேகம்னு வந்துட்டா அதை தெளிவுபடுத்திக்கிறதுல தப்பு இல்லைங்கிறாங்க. கரெக்டா சொன்னீங்க மாப்பிள்ளை.
கரெக்டி
சந்திரா, மாப்பிள்ளை சொன்னதை கேட்டியா? இனிமே இந்த சந்தேகத்தையெல்லாம் தூக்கி குப்பையில போடு.
என்
என்னோட பொண்ணும் மாப்பிள்ளை ராஜாவும் ரெண்டு பேரும் சந்தோஷமா இருந்தாங்கன்னா எனக்கு அதுவே போதும். இனிமே தேவையில்லாம கற்பனையை வளர்த்துக்கிட்டு என் மாப்பிள்ளை பேர்ல சந்தேகப்பட்டுக்கிட்டு இருக்காத, சரியா? வேலை என்னமோ அதை போய் பாருங்கிறாங்க. சந்திரா, ச்சே, எவ்வளவு சொன்னாலும் நீ திருந்தவே மாட்டேக்கா. ஒரு நாள் உண்மை தெரியுமில்ல, அப்ப இருக்கு உனக்குன்னு நினைச்சிட்டு போறாங்க சந்திரா.
அடா
ஏ அப்பா, சின்னத்தை என்னமா வெடுக்குன்னு ஆத்துக்கிட்டு போறாங்க. பெரியத்தை கூட சொன்னா சரின்னு சம்மதிச்சிடுவாங்க போல இருக்கு. இந்த சின்னத்தை எப்ப எப்பன்னு காத்துக்கிட்டு இருந்து பிரிச்சு விடுறதுலயே குறியா இருக்காங்களே.
சின்ன
சின்னத்தையே ஏதாவது ஒண்ணுல லாக் பண்ணி வைக்கணும், அப்பதான் இவங்க வாய் அடங்குங்கிறாங்க மயில் வாகனம். அது அதுவும் கூடிய சீக்கிரம் நடக்கும்.
மயிலு
அவங்க தனியா யாருக்கும் தெரியாம அவங்க புருஷ சிவனாண்டியை சந்திச்சு பேசிட்டு இருக்காங்க. சாமுண்டீஸ்வரி அத்தைக்கும் அந்த உண்மை ஒரு நாள் அவங்களுக்கு தெரிய வருமல்ல, அப்ப இருக்கு அவங்களுக்குங்கிறாங்க கார்த்தி. அட ஆமா சகல, அப்படி ஒரு வாய்ப்பு மட்டும் கிடைச்சதுன்னா அத்தையை நல்லா மாட்டி விட்டுருவேங்கிறாங்க மயில் வாகனம்.
ரேவதி
கார்த்திகிட்ட வந்து மன்னிப்பு கேட்குறாங்க. எங்க அம்மாவும் சித்தியும் உங்க பேர்ல சந்தேகப்பட்டு என்னெல்லாம் பேசிட்டாங்க, மன்னிச்சுக்கோங்கிறாங்க. அதனால என்ன ரேவதி, அவங்க எப்பவும் பேசுறதானே பேசிட்டு போறாங்கங்கிறாங்க கார்த்தி. நீங்க எவ்வளவு பெருந்தன்மையா நடந்துக்கிறீங்க. ஆனா ராஜா, ஆஸ்திரேலியா போற விஷயத்த உங்க அம்மா கிட்ட சொல்லணும்.
நான் ஆ
நான் உங்க அம்மா கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கிட்டு தான் நான் கிளம்பலான்னு இருக்கேன். உங்க அம்மாவை பார்க்கணுங்கிறாங்க ரேவதி. அம்மா கோயிலுக்கு வருவாங்க, கோயிலில் போய் பார்த்துக்கலாங்கிறாங்க கார்த்தி. சரி, அப்போ உடனே வர சொல்லு, அதுக்கான ஏற்பாடு பண்ணு ராஜாங்கிறாங்க. கார்த்தியும் ரேவதியும் கோயிலுக்கு போயிருக்காங்க. அங்கே அபிராமி அம்மாவும் வந்திருக்காங்க. அபிராமி அம்மாவை பார்த்து ரேவதி ஆசீர்வாதம் வாங்குறாங்க. அத்தை, நான் ஆஸ்திரேலியா போலான்னு இருக்கேங்கிறாங்க ரேவதி. இதை கேட்டு அபிராமி அம்மா முகம் வாடுது. என்னம்மா, இப்போ தானே ரெண்டு பேர்த்துக்கும் கல்யாணம் ஆயிருக்கு, அதுக்குள்ள நீ என் பையனை விட்டு பிரிஞ்சு போறேன்னு சொல்றியே.
அம்மா
ஏமா முகம் வாட்டமா இருக்கு, என்னாச்சுன்னு கேட்குறாங்க கார்த்தி. ஆமாப்பா, உங்க ரெண்டு பேர்த்தோட ஜாதகத்தையும் நான் ஜோசியர்கிட்ட காட்டினேன்.
நீங்க
எடுத்த முடிவு போல தான் ஜோசியரும் ரேவதி அஞ்சு வருஷத்துக்கு பிரிஞ்சு இருக்கிறது நல்லதுன்னு சொல்லிட்டாரு. ரேவதி ஜாதகத்துல ஒரு பெரிய கண்டம் இருக்கும், ரேவதி கொஞ்ச நாள் பிரிஞ்சு இருக்கிறது நல்லதுன்னு ஜோசியர் சொல்லிட்டாரு.
இதை
கேட்டதும் என் மனசுக்கு கஷ்டமா இருக்குப்பா. ரேவதி, நீ ஆஸ்திரேலியா போறதை விட நீ என் கூட வந்து தங்கிக்கிறியா? எனக்கு துணையா நீ என் பக்கத்துல இருந்தா நீங்க ரெண்டு பேரும் தனியா இருந்த மாதிரியும் இருக்கும்.
தனி
நீயும் என் கூட இருக்கிறதுனால என் மனசுக்கும் ஆறுதலா இருக்கும். என் கூட வந்துடுறியான்னு கேக்குறாங்க அபிராமி.
கார்
கார்த்தியோட பாசத்துக்கும் அபிராமி அம்மாவோட அன்புக்கும் கட்டுப்பட்ட ரேவதி இவங்களோடவே தங்கிட்டா என்னன்னு கூட தோணுது ரேவதிக்கு. அத்தை, நான் யோசிச்சு சொல்லட்டுமாங்கிறாங்க.
ரேவதி
இதுல யோசிக்கிறதுக்கு என்ன இருக்கு? எப்படி பார்த்தாலும் என் மகன் ராஜாவும் நீயும் ஒன்று சேர்ந்து இருக்கக்கூடாதுன்னு ஜாதகத்துல இருக்குமா? உன் குடும்பத்தை விட்டே நீ அஞ்சு வருஷத்துக்கு பிரிஞ்சு இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையில இருக்க. உன் அப்பா அம்மா எல்லாத்துக்கிட்டையுமே சொல்லிட்டு ராஜாவும் நீயும் என் வீட்டில் வந்து தங்குங்க. ராஜா அவன் வேலையை பார்க்கட்டும், நீ என் கூடவே இருந்துக்கோ. அப்பப்போ வேணா அம்மா அப்பாவை வந்து பார்த்துட்டு போகலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு கூப்பிடுறாங்க அபிராமி.
உன் அம்மா
அப்பா மேலே கோபம் இருந்தா அதுக்காக நீ அவ்வளோ தூரமெல்லாம் போக வேண்டிய அவசியமே இல்லை. இதே நாட்டில் இதே ஊரில் என் கூடவே எல்லா சௌகரியத்தோடவும் தங்கிக்கிட்டு உனக்கு பிடிச்ச வேலையை நீ பார்த்துட்டு இருக்கலாம்.
அதுக்கான ஏற்பாட்டையும் நம்ம ராஜாவையே நான் செய்ய சொல்றேன்.
உன்னை
யாரும் எதுக்காகவும் கட்டாயப்படுத்த மாட்டாங்க. உன்னோட இஷ்டப்படி நீ இருக்கலாம்.
இதில்
உனக்கு திருப்தினா நீ சம்மதம் சொல்லுங்கிறாங்க. அபிராமி சொன்னதை கேட்டதும் ரேவதியோட மனசு கொஞ்சம் கொஞ்சமா மாறுது. அத்தை, நீங்க சொல்றதுலயும் ஒரு நியாயம் இருக்கு. உங்க எல்லாத்தையுமே விட்டு பிரிஞ்சு போக எனக்கு மனசு இல்லை தான். ஆனா என்ன செய்யறது, பிடிக்காத கல்யாணத்தை என் அம்மா பண்ணி வச்சுட்டாங்க. அவங்களோட கோவம் எனக்கு பிடிக்கல. அவங்களோடவே இருந்தா எனக்கு அப்படியே மனசெல்லாம் ஒரு மாதிரி ஆயிடுது.
ஒரு
சூழ்நிலையில தற்கொலை பண்ணிக்கலாமான்னு கூட தோணுது. என் தாத்தா பாட்டி எல்லாரும் இவ்வளோ பக்கத்துல இருந்தும் அவங்களோட பாசம் எனக்கு கிடைக்காம போச்சு. இப்போவும் அவங்கள பார்க்க விடாம எங்க அம்மா தடுக்கிறாங்க. இப்போ கூட பாருங்களேன், உங்க மகன் தான் என் அத்தை பையன்னு சொல்லி எங்க அம்மாவும் எங்க சித்தியும் சென்னையில போய் சந்தேகப்பட்டு எங்க பாட்டியோட பேரனை போய் பார்த்துட்டு வந்திருக்காங்க. இந்த விஷயம் தெரிஞ்சதும் அபிராமியுமா அச்சச்சோ அப்புறம் என்னாச்சு அப்படின்னு கார்த்தியை பாக்குறாங்க. கார்த்தி தலையடிச்சதும் அபிராமி புரிஞ்சுக்கிட்டாங்க. எல்லாம் கார்த்தி பார்த்து சமாளிச்சிருப்பான்னு நினைச்சுக்கிறாங்க.
ரேவதி
கிட்ட எதுவுமே தெரியாம அப்புறம் என்னமா ஆச்சு அப்படின்னு கேட்கவும் ரேவதி நடந்த விஷயங்களை சொல்றாங்க. இதை கேட்டு அபிராமி அம்மா சிரிக்கிறாங்க. சரி ரேவதி, அதையெல்லாம் நீ தூக்கி போட்டுரு. அம்மாவோட கோவம் தான் உனக்கு தெரியுமில்ல. இனிமே நான் இருக்கிற வீடு தான் உன்னோட வீடு. என் பையனை நீ கல்யாணம் பண்ணிக்கிட்ட, புகுந்த வீட்டில் இருக்கிறது தான் முறை. ஆஸ்திரேலியா போகிறத விட நீ என் வீட்டில் வந்து இரு.
நீ
என் கூட கொஞ்ச நாள் இருந்தா என் மனசுக்கும் திருப்தியா ஆறுதலா சந்தோஷமா இருக்குமல்ல, வாமான்னு கூப்பிடுறாங்க அபிராமி.
அப்
அபிராமியோட பாசத்துக்கு கட்டுப்பட்ட ரேவதி, அத்தை உங்க கூட இருக்கணும்னு எனக்கு ரொம்ப ஆசையாக தான் இருக்கு. சரி அத்தை, எங்கள் வீட்டில் எப்படியாவது ஏதாவது ஒன்று சொல்லி சமாளிச்சுட்டு நான் உங்களோடவே வந்து இருக்கிறேங்கிறாங்க ரேவதி.
இதை
கேட்ட கார்த்திக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்கு. அப்போ அம்மா கூட இருக்க போறியா ரேவதிங்கிறாங்க. ஆமாம், நான் அத்தை கூடயே இருந்துக்கிறேன். இப்படி ஒரு பாசத்துக்காகத்தான் நான் ஏங்கிட்டு இருந்தேன் ராஜா. என் அம்மாவோட என் பாட்டி தான் ரொம்ப பாசம் காட்டுறாங்கன்னு நினச்சேன். இப்போ பாட்டியை விட உங்கள் அம்மா எனக்கு அத்தை, அத்தையும் என் மேலே ரொம்ப பாசமாக இருக்காங்க. ஆஸ்திரேலியா போயிருந்தா இந்த மாதிரி பாசத்தையெல்லாம் நான் இழந்திருப்பேன்.
இப்படி
இப்படி ஒரு பாசத்துக்காகத்தான் நான் ஏங்கிட்டு இருக்கேன். நான் உங்கள் அம்மா கூடவே இருந்துக்கிறேன் ராஜாங்கிறாங்க. ரேவதி, விசா எடுத்தாச்சு, வேலைக்கும் அப்ளிகேஷன் போட்டு உனக்கு அப்பாயின்மெண்ட்டும் வந்தாச்சு, வேலையில் ஜாயின் பண்ணுறதுக்கும் தயாராக இருக்க சொல்லிட்டாங்க. இதுக்கப்புறமா நீ இங்கேயே இருக்கேன்னு சொல்றியங்கிறாங்க. ஆமாம், அதை எல்லாமே நான் கேன்சல் பண்ணிட போகிறேன்.
இனிமே.
நான் அத்தை கூட தான் இருக்க போகிறேன். என்னோட திங்ஸ் எல்லாம் திரும்பவும் இவங்க எங்கே இருக்காங்களோ அங்கே கொண்டு வந்து வச்சுக்கலாங்கிறாங்க. ரேவதி சொன்னதெல்லாம் ராஜராஜன் கேள்விப்பட்டதும் சந்தோஷப்படுறாங்க.